திருவாவினன்குடி பழநி திருப்புகழ். கருப்புவிலில் மருப்பகழி தொடுத்து மதன் விடுத்தனைய கணைக்கனொடு சிரித்தணுகு கருத்தினால் விறகு செய் மடமாதர் கதக்களிறு திடுக்கமுற மதத்து மிக வெதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் மிகை கலக்குமோ கணமதில் மருளாமே. ஒரு படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனை புகழும் எனை புவியில் ஒருத்த நாம் வகை திரு அருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுகிரகி என குறுகி உரைக்க மறை அடுத்து பொருள் உணர்த்து நாளடிமையும் உடையேனோ. பருப்பதமும் ஒரு பெரிய அரக்கர்களும் இறைக்குமெழு படிக்கடலும் அலை கவல பருத்ததோ கையில் வரு முருகோனே. பதித்த மரகதத்தினுடன் ரத்னமணி நிறைத்த பல பனிப்பனிரு புயச்சயில பறக்கவே இயல் தெரி வடலூரா. திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகைமை செய்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. சிலை குறவர் இலை குடிலில் புகை கழக முகிற்புடைசல் திருப்பழனி மலை குளுரை திருக்கை வேலழகிய பெருமாளே.